கார்த்தி ரேவதி கதையில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரமோவை தாங்க ரிவ்யூவாக இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், பார்க்கலாம். சிவனாண்டி வந்துட்டு ரெடி பண்ண அந்த பத்திர பதிவுகள் எல்லாமே போலியானது அப்படிங்கிறத நம்ம கார்த்திக் வந்துட்டு சூப்பராக மாசாக வந்துட்டு நிரூபிச்சிடுறாரு. அதே சமயத்தில் வந்துட்டு சிவனாண்டியை வந்துட்டு கைது பண்ணி அதிகாரிங்களும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரியை தாங்க நாம் இதில் பார்க்க போகிறோம். என்ன நடந்துச்சுன்னா, சிவனாண்டி அதிகாரியை கூட்டிக்கிட்டு நேராக வந்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே சாமுண்டீஸ்வரி, இந்த இடத்த விட்டு நீ வெளியில் போ, இந்த இடத்துல இருக்கிறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது, இந்த வீட்டை நீ எனக்கு எழுதி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன உளறிக்கிட்டு இருக்க, என் வீட்டை நான் எப்படி உனக்கு எழுதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஊர்க்காரங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுறாரு சிவனாண்டி. அப்போ உடனே அங்கே இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அம்மா உங்களுக்கும் சிவனாண்டிக்கும் ஆகாது, அது எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனாலுமே சிவனாண்டி இப்போ உங்கள் மேலே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, இந்த விஷயத்த நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு நல்லா புரியுது. இருந்தாலும் இதில் இருக்க பத்திரம் அப்படிதாம்மா சொல்லுது, நீங்களே பேசி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வாங்க. இதே வேற ஒருத்தவங்க பிரச்சனையாக இருந்தால் இந்த விஷயத்த நாங்கள் வந்துட்டு பஞ்சாயத்து மூலியமாக சரி பண்ணியிருப்போம். ஆனால் இந்த விஷயத்துக்கு பஞ்சாயத்து தலைவரே நீங்கள் தான், அதனால் எங்களால் என்ன முடிவெடுக்கிறது என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்திக் சொல்கிறாங்க, இதோ பாருங்க, எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுங்க, அதுக்குள்ள இந்த பத்திரம் போலியானதுன்னு நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அதிகாரி கேட்குறாங்க, சார் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒருவேளை நீங்கள் நிரூபிக்காமல் போயிட்டீங்கன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி ஒருவேளை அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள என்னால் அதை நிரூபிக்க முடியலைன்னா இவர் கேட்ட மாதிரியே நாங்கள் எல்லாருமே இந்த வீட்டை விட்டு வெளில கிளம்பி போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் என்ன மாப்பிள்ளை இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னால் இந்த பத்திரம் போலியானதுன்னு நிச்சயமாக நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்தி என்ன செய்கிறாங்கன்னா, மாமா நீங்கள் எந்த விஷயத்துக்கும் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது நம்ம மயில் போகிறாரு நம்ம கார்த்தி கூட. மயில் போயிட்டு கேட்குறாரு, எப்பா சகல என்னப்பா நீ நீ பாட்டுக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த பத்திரம் போலிங்கிறத நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்ட, இப்போ என்னப்பா செய்ய போற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ நம்ம கார்த்தி என்ன சொல்வாங்கன்னா, ஆமாங்க, இருபத்தி நாலு நாலு மணி நேரம் தான் நான் டைம் சொல்லியிருக்கேன். அதுக்குள்ளரையும் நம்ம இதை போலியான பத்திரம்னு நிரூபித்து காமிக்கணும். கண்டிப்பாக நியாயம் அத்தை பக்கம் இருக்குது, அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, எப்போவுமே நியாயம்தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலு கேட்குறாரு, சரி சகல, நீ சொல்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது, இப்போ அதுக்காக நீ என்னப்பா பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்த அந்த ரெண்டு ஆட்கள் யாருங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். நிச்சயமாக பத்திர ஆஃபீஸில் பத்திரம் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய ஃபோன் நம்பர் அட்ரஸ் வாங்கிட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அங்கே போயிட்டு நம்ம விசாரித்தோன்னா இங்கே வந்தவங்க யார் என்னன்னு நமக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கார்த்தி, அப்போ நம்ம அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் மயிலும் நேராக கிளம்பி அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு நம்ம கார்த்தி வந்துட்டு விசாரிக்கிறாரு. அப்போ உடனே கேட்குறாங்க, யார் சார் நீங்கள், நீங்கள் எதுக்காக சார் இதெல்லாம் வந்து விசாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, எங்களுக்கு எங்கள் வீட்டில் இருந்த ஒரு ஆள்கிட்ட போலியாக ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி எழுதி வாங்கியிருக்காங்க. அதனால் நீங்கள் எங்களுக்கு இந்த விஷயத்த சொல்கிறது மூலியமாக ஒரு குடும்பத்தை காப்பாற்றலாம், ஒரு திருடர்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அப்படியா சரிங்க சார், எங்களுக்கு ரெண்டு நாளுக்குள்ளே வந்த லிஸ்ட்டோட நம்பர்ஸ் அட்ரஸ் எல்லாம் நாங்கள் தரோம், அதெல்லாம் வேணால் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம கார்த்தி வந்துட்டு பார்க்குறாரு. வாங்கி பார்க்கும் பொழுது சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு எந்த டைமுக்கு வந்திருக்காங்க, எந்த டைமில் யாருமே இல்லாத நேரமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக பார்த்து ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கும் பொழுது வந்த ரெண்டு ஆளுமே வந்துட்டு நேர்மையானவங்க கிடையாதுங்கிறத கார்த்தி கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்ச உடனே என்ன செய்யறாருன்னா, நேராக வந்துட்டு இந்த நியூஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறாரு. அப்போது நம்ம ராஜா இருக்காங்க. ராஜா கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களாங்க எப்படி நடந்திருக்குன்னு, நம்ம இல்லாத நேரமாக பார்த்து இப்படியெல்லாம் ஃப்ராடு வேலை பண்ணியிருக்கான் அந்த சிவனாண்டி அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நம்ம வீட்டில் இல்லாத நேரத்தை அவன் பயன்படுத்தியிருக்கான்ப்பா, சரியான ஃப்ராடாக இருக்கானே, என்னப்பா இதெல்லாம் இப்போ என்னப்பா நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நம்ம தான் எல்லா விஷயத்தையும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோமே, அத்தை மேலே தான் எந்த தப்பும் இல்லையே அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்கிறாரு. ஈஸியாக இந்த வீட்டை வந்துட்டு அத்தை பேரில் இருந்து வேற யாருக்கும் மா மாறாமல் நம்மளால் வந்துட்டு தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. அந்த நேரம் பார்த்து ராஜராஜன் வராங்க. மாப்பிள்ளை என்னாச்சு மாப்பிள்ளை, போன காரியம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, அதாவது மாமா இதோ பாருங்க, நல்லா கேட்டுக்கோங்க, இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நாமெல்லாம் பாட்டி வீட்டுக்கு போனோம் இல்லையா, அன்னைக்கு நடந்த விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி யாரும் இல்லாத நேரத்தை பயன்படுத்தி அந்த சிவனாண்டி அத்தையை ஏமாத்தி அத்தைக்கிட்ட வந்துட்டு வேற ஒரு விஷயத்தை போட்டு ரெண்டு ஆளை அனுப்பி அத்தையோட சொத்துக்களை அபகரிக்கிறதுக்காக இந்த வீட்டையும் சேர்த்து அவங்க பேருக்கு மாற்றிக்கிறதுக்காக முயற்சி பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு வந்தவங்க ரெண்டு பேருமே நேர்மையானவங்க கிடையாது மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம ராஜராஜன் அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க நீங்கள்? அப்போது நம்ம சாமுண்டீஸ்வரி ஆசிரமத்துக்கு எழுதி கொடுக்கணும்னு சொன்ன அந்த இடத்துக்கு இதுதான் வந்துட்டு அர்த்தமா? அப்போ உண்மையானவங்க கிடையாதா? இல்லை மாமா, அவங்க உண்மையானவங்க கிடையாது, அவங்க போலியானவங்க, அவங்க மூலியமாக தான் சிவனாண்டி இந்த வேலையை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன மாப்பிள்ளை செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா, எம் நம்மக்கிட்ட இப்போ எல்லாத்துக்குமே வந்துட்டு எவிடன்ஸ் இருக்குது. இந்த எவிடன்ஸ், அதாவது இந்த ஆதாரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அதிகாரிக்கிட்ட காமிச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக நம்ம வீட்டை வந்துட்டு நமக்குள்ளேயே தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய உதவிகள் நமக்கு செய்வாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம ரேவதி கேட்குறாங்க, என்னாச்சு கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்க, எதுவுமே இல்லை, எல்லாமே நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, எப்படி அம்மா எழுதி கொடுக்காமலே எப்படி அவங்க பேருக்கு மாற்றினாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த விஷயத்தெல்லாம் அப்படியே மறுபடியும் நம்ம ரேவதி கிட்ட சொல்லி காமிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டு ரேவதி ஷாக் ஆகுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சிவனாண்டி தான் அப்படின்னு சொல்ல, அப்போ உடனே ரே நம்ம கார்த்தி சொல்வாங்க, சிவனாண்டி மட்டும் இல்லை ரேவதி, உங்கள் சித்தியும் சேர்ந்து தான் இந்த விஷயத்த பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரேவதி சொல்கிறாங்க, ஆமாம், முதல்ல சித்தி பண்ணிக்கிட்டு இருக்க இந்த ஃப்ராடு வேலையை அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அவசரப்படாத, இப்போவே போயிட்டு நம்ம இந்த விஷயத்த சொன்னோன்னா உங்கள் அம்மா நம்ப மாட்டாங்க. ஏன்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஆதாரம் வேணும், ஆதாரத்தோட நிரூபித்தா மட்டும்தான் அத்தைக்கு நம்பிக்கை வரும். அதனால் கொஞ்ச நாள் பொறுமையாக இருப்போம், நேரம் வரும் பொழுது சமயம் பார்த்து இந்த விஷயத்தெல்லாம் எப்படி சொல்லணுமோ அந்த மாதிரி நம்ம வந்துட்டு சொல்லிக்கலாம் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. சரி கார்த்தி, நீ சொன்னால் எல்லாமே சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி சொல்கிறாங்க. அப்போ உடனே வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ஷாக்காக இருக்காங்க, என்ன நடக்க போகுது என்ன ஏதுன்னு. ஆனால் சந்திரகலா என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னா, நிச்சயமாக அவனால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எதுவுமே பண்ண முடியாது, கண்டிப்பாக இந்த வீடு எல்லாமே நமக்கு தான் சொந்தம், இதே போல் இன்னும் அக்கா கிட்ட இருக்க சில விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம பேருக்கு நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறாங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்து வரப்போகிற வீடியோவில் நம்ம கார்த்திக் வந்துட்டு சூப்பராக த்ரில்லிங்காக இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி சிவனாண்டிக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இது எல்லாமே சாமுண்டீஸ்வரியுடைய பேரில் தான் இருக்குது அப்படிங்கிறத ஆதாரபூர்வமாகவும் சட்டப்பூர்வமாகவும் நிரூபிச்சிருவாங்க. அந்த சூப்பரான சீனை அடுத்து வரப்போகிற வீடியோக்களில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.